அந்த காலை பொழுது ரொம்ப பரபரப்பாக தொடங்குச்சு. எல்லா விலங்குகளும் அதோடைய வேலையை பரபரப்பாக பார்த்துட்டு இருந்துச்சு. அப்போ நம்ம எலிக்குட்டி ரெமோவில் இன்றைக்கி முக்கியமான இடத்துக்கு போகணும், அதுக்கு நம்ம போய் முதல்ல அந்த முயல் குட்டியை பார்க்கணும், போகலாம் அப்படின்னு கிளம்பி போய் அந்த முயல் குட்டியை பார்க்குது. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு, வா அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லுது அந்த முயல்குட்டி. ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மரத்துக்கிட்ட ஓடி ஆடி வராங்க. இங்கே என்ன இருக்குது, இதுக்குள்ளே முதல்ல போகலாமா அப்படின்னு முதல்ல உனக்கு தெரியுமா, இது பாதுகாப்பான இடமான்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. அப்புறம் ஒரு வழியாக அந்த மர பொந்துக்குள்ளே போகலான்னு அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ஒரு மாதிரி ரெண்டு பேருக்கும் படபடப்பாக இருக்குது. ஆனாலும் உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் பார்த்தா ஒரே இருட்டு. அந்த பாதாள குகையில் அதோடைய சுவத்தில் நிறைய சிலைகள் செதுக்கி இருக்கிறாங்க. இந்த எலியும் முயல்குட்டியும் படபடத்து போய் ஒரு மாதிரி நடுங்கிக்கிட்டே அதுக்குள்ளே மெதுவாக போகிறாங்க. அப்போ ரொம்ப தூரம் போகும்போது ஒரு பெரிய இருட்டான உருவம் ரொம்ப பக்கத்தில் வருது, கண்ணு மட்டும் தெரியுது. அடுத்து என்னவா இருக்கும், யாரை அந்த எலிக்குட்டி பார்த்துருக்கோம் அப்படி ஏதாவது உங்களால் கெஸ் பண்ண முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோஸ் கண்டினியூஸாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.